இந்த வா- இந்த பால்முனீஸ்வரனுக்கு ஓசை கொடுக்குறான் பாரு, நல்லா எறும்பு. ம் அக்னியாகி நிற்கின்ற ஏகாந்த சுரூபமாகி நின்றார்க்கு ஏகமங்கலத்தின் அந்த மாதிரி எழும்பணும். ஓம் என்ற ஓங்கார ஓசையாய் எழுந்து சர்வமய சக்தி ஆளுகின்ற குருதேவா ஏகாந்த வடிவமே காத்து ரட்சிக்கின்ற அண்டமாகி அகிலமாகி உலகமாகி வேதமாகி சக்தியாகி நாதமாகி சரித்திரமாகி குருவாகி வாழ்முனீஸ்வரனுக்கு வேள்வி யாகமாகி இந்த பிரதேசத்தில் அதிகால பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகி அதோடைய அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குடமுழுக்கு விழாவாக கல்சில பிரதர்சனம் செஞ்சு யந்திர பிரதர்சனம் செஞ்சு ஐயாவுக்கு குரு மந்திரம் குரு மந்திரம் சொல்லி அவருக்கான பவர்களை கொடுத்து இந்த எல்லையில் ஐக்கியமாக காலங்காலமாக வாழ வேண்டும் என்று முப்பத்தி முக்கோடி தேவர் நாற்பத்தி நாலு சித்திரிஷி முனிவர்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த குடும்பத்துடைய வெண்ணாங்கப்பட்டு சுப்பிரமணிய முத்துலட்சுமியுடைய பூமியில அவங்களுடைய வம்சாவிருத்திகளை காப்பாற்றி தலைமுறை தலைமுறையாக இந்த மண்ணில் பூஜை வாங்கி இருக்கக்கூடிய பால்முனீஸ்வரன் காலங்காலமாக அவங்க குடும்பத்துக்கும் மற்ற அவங்க பிள்ளைங்களுக்கும் இந்த பேரன் பேத்திகளுக்கும் சுபமங்கலத்தின் காத்திருந்து எல்லா.
ஆகக்கூடாது அது மேலே. கட்டக்கூடாது, கட்டக்கூடாது, கட்டக்கூடாது.